நீலகிரி மாவட்டம் உதகை அருகே ஒன்பது வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய இளைஞரை கைது செய்ய கோரி உதகை மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, வணக்கம். என்னென்ன முழக்கங்களை எழுப்பி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க? கள நிலவரம் என்ன இருக்கு? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள தலைகுந்தா பகுதியில் ஒன்பது வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டதாக கூறி சிறுமியின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் உதகையிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் உதகையிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர் தலைகுந்தா பகுதியில் உள்ள காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த நபர் எனவும் உடனடியாக காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்ய வேண்டும் எனவும் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தற்போது காவல்துறையினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சிறுமியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களிடம் இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் முறையான விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமாதான பேச்சுவார்த்தையில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தற்போது உதகையிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருவதால் உதகையிலிருந்து கூடலூர் மைசூர் இடையே போக்குவரத்தானது ஏற்பட்டு சாலை இருபுறமும் அரசு பேருந்துகள், சுற்றுலா வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அணிவகுத்து நிற்கின்றன. போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் போராட்டக்காரர்களிடம் காவல்துறையினர் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபரை காவல்துறையினர் உடனடியாக கைது செய்ய வேண்டும். சாலை மறியல் போராட்டம் தொடர்வதால் உதகையிலிருந்து கிட்டத்தட்ட மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டருக்கு மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. தொடர்ந்து பொதுமக்கள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தற்போது இந்த பகுதியில் வந்து பரபரப்பு நிலவி வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.